ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து VS vlogல பேசிக்லேருந்து டெய்லரிங் கிளாஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் நாங்கள் வந்து துண்டு தையல் எல்லாமே நாங்கள் அதாவது தைச்சு முடிஞ்சது. இனி நாங்கள் வந்து மிஷினில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இனி தைக்க தொடங்க போகிறோம். அதாவது மிஷினில் தைக்க நீங்கள் கவனிக்க வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்குது. நாங்கள் உடனே மிஷினில் தைக்கிறண்ட உடனே நாங்கள் மிஷினில் ஓடி போயிருந்து தைக்க முடியாது. உண்மையில் நாங்கள் மிஷினில் தைக்கிறண்டா அதாவது அதற்குரிய ப்ராக்டிஸ் நாங்கள் செய்தே தான் ஆகணும். இந்த ப்ராக்டிஸ் செய்தால் தான் எங்களால் இந்த மிஷினில் நாங்கள் எங்களால் தைக்க முடியும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மிஷின் இருந்த அதாவது மிஷின் இருக்கிறாக்கள் மிஷினில் ப்ராக்டிஸ் செய்யுங்கள். அதாவது நான் இதில் சொல்லித்தர விடயங்களை நீங்கள் அதாவது ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்களுக்கு டைம் இருக்கிற டைம், அதாவது முக்கியமாக ஒரு 10 நிமிஷமாவது நீங்கள் இந்த மிஷினில் இருந்து நீங்கள் தச்சு தச்சு பழகி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு படிமானத்துக்கு வரும். உங்களோட கையும் வந்து நல்ல ஒரு படிமானத்துக்கு வரும். அதே நேரம் வந்து நீங்கள் நல்ல ஒரு நிலைக்கு நல்ல வடிவாக தச்சு நல்ல ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. அதை விட்டுட்டு நாங்கள் அதாவது நாங்கள் தைக்கிற அந்த டைம் மட்டும்தான் நாங்கள் போய் மிஷின்லேருந்து பழக வேணும்னா உண்மையில் சரியான கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் இண்டையிலிருந்தே அதாவது இந்த வீடியோ பார்க்குற அண்டையிலிருந்தே நீங்கள் மெது மெதுவாக தைச்சு கொண்டு வாருங்கள். உங்களோட பழைய துணிகளை எடுத்து நீங்கள் தையலை முதல் தைச்சு தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அதாவது உங்களுடைய நல்ல உடுப்பெல்லாம் தைக்கலாம். முதல் வந்து பழைய துணியெல்லாம் நீங்கள் முதல் தைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நாங்கள் இனி வீடியோக்குள்ளே போய் எப்படி தைக்க போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் என்னுடைய இந்த VS vlog இப்போ புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் நாங்கள் இந்த டெய்லரிங் கிளாஸ் பேசிக்லேருந்து நாங்கள் ஒவ்வொரு ஒரு பகுதியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் உண்மையில் அவர்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கும். இப்போ வெளியில் போய் படிக்க வேணும்னு நினைக்கிறவர்களுக்கு எல்லாம் இந்த கிளாஸ் உண்மையில் மிகவும் ஒரு ஈஸியான கிளாஸாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இந்த அதாவது நான் ஒரு லைனிங் கிளாத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இதில் வந்து ஒவ்வொரு டிசைன்களும் நான் எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன். இந்த டிசைன்களை தான் நான் இன்றைக்கு நான் உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். நீங்கள் இந்த டிசைனும் எடுக்கலாம். உங்களுக்கு எந்தெந்த டிசைன்களில் நீங்கள் எடுக்கணுமோ நீங்கள் அந்த டிசைன்களை நீங்கள் எடுக்கலாம். முக்கியமாக இதில் அந்த கோணர்கள் வாரதுகளை நாங்கள் முக்கியமாக தைக்கணும். இந்த முக்கோணம் அதெல்லாம் நாங்கள் அதாவது சதுரம் முக்கோணம் எல்லாம் நாங்கள் இந்த கோணர்கள் எல்லாம் நல்ல ஒரு நீட்டாக தைக்கணும். அப்போ அதுக்காண்டி நாங்கள் கட்டாயமாக இந்த கோணர் டிசைன்களை நாங்கள் கட்டாயமாக எடுக்கணும். அதே நேரம் நேர்கோணும் நாங்கள் கட்டாயமாக இதில் கீறணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதை எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி. இது தைக்கிறதுக்கு நான் எடுக்கிற நூலை நீங்கள் பார்ப்பீங்கன்னா, அதாவது இந்த துணியின் கலரில் நான் எடுக்கலை. ஏனென்றால் இந்த துணியிலேருந்து நாங்கள் இந்த தைக்கிறது வந்து அதாவது ஃப்ரிம்பாக காட்டி தர வேணும், அதாவது ஃப்ரிம்பாக காட்ட வேணும். நாங்கள் இந்த தைக்கிறது நல்ல ஒரு நீட்டாக அப்போ தான் தெரியும் எங்களுக்கு. நாங்கள் ஒரே கலர்லேயே இப்போ இதுக்கு நாங்கள் பாவிச்சோம்னா நாங்கள் தைக்கிறது சரிப்பில் வடிவாக தெரியாது. அப்போ அதனால் கிளியராக தெரியணுன்றதுக்காண்டி நான் துணியிலேருந்து துணிக்கு எதிரான ஒரு கலராக தான் நான் இதில் போடுறேன். அதாவது இந்த துணியிலேருந்து இங்கே நாங்கள் தைக்கிற அந்த டிசைனை வெளியில் காட்டி தரக்கூடிய ஒரு டிசைன், அதாவது நூலை தான் நான் இதில், அதாவது நாங்கள் தைக்கிறதுலேருந்து இந்த எங்கண்ட இந்த நூல் வந்து பிரிம்பாக காட்டி தர போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த நீர்கோடை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தைக்க போகிறேன். நீங்கள் முதல் நீர்கோட்டை நீங்கள் தைச்சு பழகுங்கள். நீர்கோட்டை தைச்சிட்டு நாங்கள் அடுத்ததாக பார்க்கலாம். முதல் நான் வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட்டை நான் மேலுக்காக இப்போ நான் வந்து இந்த ப்ரெஷர் ஃபுட்டை அப்படி மேலுக்காக தூக்கிட்டு அதுக்கு பிறகு நான் இதில் இந்த நேர்கோட்டுக்கு நேராக நான் தைச்சு கொண்டு வர போகிறேன். இப்போ பேசிக்கலாக நீங்கள் பழகிறாக்கள் நீங்கள் நேர்கோடை கீறுங்கள், கீறிட்டு அதுக்கு பிறகு தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மேலேயே அப்போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக வரும். அதனால் நீங்கள் நேர்கோட்டை கீறிட்டு அதுக்கு பிறகு தைக்க தொடங்குங்கள். இப்போ நாங்கள் இந்த நேர்கோட்டில் தைக்கலாம். தைக்க முதல்ல நாங்கள் இப்போ முன்னுக்காக தைச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இதில் நோட் போட வேணும். திரும்ப நாங்கள் இந்த ப்ரெஷர் புட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு நாங்கள் லைட்டாக தூக்கி கொண்டு நாங்கள் அதாவது கட்டு போட வேணும். கட்டு போட்டுட்டால் இனி நாங்கள் வந்து இப்படி நீராக நாங்கள் தைச்சு கொண்டு வரணும். இந்த நீருக்கு நாங்கள் மெது மெதுவாக, அதாவது நீங்கள் ஸ்பீட்டாக நீங்கள் தைக்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். முதல் நீங்கள் மெது மெதுவாக தையுங்கள் இந்த நீர் கோட்டிலேயே. அதே நேரம் வந்து பின்னுக்கு நீங்கள் ஒரு கையால் அப்படி பின்னுக்காக மெது மெதுவாக நீங்கள் இழுக்காமல் நீங்கள் மெது மெதுவாக நீங்கள் பிடிச்சு கொண்டு போங்கள் துணியை. இப்போ பாருங்கள், நாங்கள் இந்த பகுதி நாங்கள் தைச்சு முடிச்சது. இனி அடுத்த பகுதி நாங்கள் தைக்கணும். அடுத்த நீர் நீங்கள் தொடங்கைக்கையும் முடிவிலையும் நீங்கள் இதில் நோட் போடணும். இப்போ நான் வந்து ரெண்டு தையல் போட்டுட்டேன். ரெண்டு தையல் போட்ட பிறகு நாங்கள் மேலுக்கு இந்த ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு திரும்ப முதல்ல தைச்சு போட்டு தான் நாங்கள் மெதுவாக நாங்கள் பேருந்து இங்கால தைச்சு கொண்டு வர வேணும். நான் இதில் மெது மெதுவாகத்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். நீங்களும் மெது மெதுவாகவே தையுங்கள்.
இதில் வந்துட்டேன். இந்த அதாவது இந்த முடிவு பகுதியில் வந்து நாங்கள் மெதுவாக இந்த ப்ரெஷர் ஃபுட்டை நாங்கள் இப்படி தூக்கி கொண்டு நாங்கள் இதில் நோட் போட வேணும். நார்மலாக இப்போ நாங்கள் வேறு வேறு மிஷின்கள் அந்த ஜுக்கி மிஷின் இதுகள் எல்லாம் இதிலேயே நாங்கள் அந்த அதாவது கட்டு போகிறதா ஃபின் ரிவ்ஸ் எடுத்து நாங்கள் போடலாம். அது இது வந்து இதில் எடுக்கிறன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சில நேரங்களில் நூலை உடைக்க பார்க்கும். அதனால் நீங்கள் இந்த ப்ரெஷர் ஃபுட்டை கொஞ்சம் மேலுக்காக தூக்கி கொண்டு நீங்கள் கட்டு போட்டு எடுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தைச்சிட்டேன். அதாவது நாங்கள் கட்டு போடும்போது இப்படி தான் வரும். அதாவது இந்த முடிவு பகுதியில் நாங்கள் கட்டு போடும்போது இப்படி தான் வரும். மிகவும் நீட்டாக தைச்சிருக்கோம். இந்த நேர்கோட்டில் அப்படி நாங்கள் எந்த நேருக்கு நாங்கள் கீறுறோமோ அந்த நேருக்கு நாங்கள் தைச்சி எடுக்க வேண்டியான். அடுத்த பகுதியை நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். இந்த கோனர் பகுதியில் நாங்கள் எப்படி தைக்க போகிறோம்னு சொல்லி அதாவது இப்போ பாருங்கள், நாங்கள் இனி இந்த கோனர் பகுதியில் எப்படி தைப்போம்னு பார்ப்போம். முதலாவதாக நான் இப்படி இந்த ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு இந்த கோனரில் நோட் போடுறேன். நோட் போட்டுட்டு இனி நாங்கள் மெது மெதுவாக தைச்சு கொண்டு வந்து நீங்கள் இந்த கோனருக்கு முதல் கொண்டு வர வேணும். இந்த கோனருக்கு வந்த பிறகு நாங்கள் மெதுவாக இந்த நீடில கீழேயாக நாங்கள் குத்தி கொண்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த ப்ரெஷர் ஃபுட்டை மேலுக்காக தூக்கி கொண்டு தான் நாங்கள் இந்த துணியை இப்படி நாங்கள் டேர்ன் பண்ணி எடுக்கணும். இப்படி எடுத்து நீங்கள் எந்த நேருக்கு நீங்கள் தைக்க போகிறீங்களோ அந்த நேருக்கு நீங்கள் திருப்பி கொண்டு வர வேணும். நான் இப்போ இந்த நேருக்கு திருப்பி கொண்டு இந்த கோனருக்கு நான் வர போகிறேன். இதுலேயும் வந்து நாங்கள் இந்த நீடியில் இந்த கோனருக்கு சரியாக அதாவது நடு சென்டரில் நாங்கள் இதில் அதாவது நீடியில் குத்தி கொண்டு நாங்கள் திரும்பவும் இந்த துணியை நாங்கள் இப்படி திருப்ப வேணும். நீங்கள் எந்தெந்த கோனருக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் நீடியில் குத்தித்தான் நீங்கள் மேலுக்கு தூக்க வேணும். ப்ரெஷர் புட்டை தூக்கிட்டு வந்து நீங்கள் திருப்பி தைக்க வேணும். இப்போ நான் வந்து இந்த கோனருக்கு நான் வந்துட்டேன். இதுலேயும் நான் ஃபஸ்ட் அதாவது நீடியில் கீழே குத்திட்டு மேலுக்காக திருப்புறேன். அதாவது மேலுக்கு நான் நீடில் இருந்தாலே நீங்கள் அதில் திரும்ப குத்துங்க. அதாவது இப்படி நாங்கள் இப்போ தச்சு கொண்டு இருக்க இப்போ மேலுக்கு நீடில் வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த கோனருக்கு வரும்போது நீடில் மேலுக்கு நிற்கிது. அப்போ மேலுக்கு நிற்கிதுன்னா நாங்கள் அப்படியே வச்சு நாங்கள் திருப்பக்கூடாது. திரும்பவும் நாங்கள் அதிலேயே நீடில் குத்தித்தான் நாங்கள் திருப்ப வேணும்.
இதோட இதில் முடியுது. இந்த முடிகிற இடத்துல நான் என்ன செய்ய போகிறேன், திரும்ப நோட் போட போகிறேன். அதாவது இந்த ப்ரெஷர் புட்டை கொஞ்சம் மேலுக்காக தூக்கி கொண்டு நான் அதில் திருப்ப தைச்சேன்னா நோட் விழுந்துடும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோர்னர் எல்லாம் மிகவும் நீட்டாக தைச்சிட்டேன். முக்கியமாக நாங்கள் இந்த கோர்னர்களை சரியாக நாங்கள் பார்த்து தைக்கணும். இந்த கோர்னர் நீட்டாக விராட்டிக்கு எங்களுக்கு நாங்கள் நெக் மாடல் அண்டான நாங்கள் ஃப்ராக்கு அதே நேரம் வந்து நாங்கள் சாரி ப்ளவுஸ் இதெல்லாம் தைக்க நெக் மாடல்கள் எல்லாம் மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். அந்த நெக் மாடல்கள் நீங்கள் வடிவாக தைக்காட்டிக்கு உண்மையில் உங்களோட உடுப்புகள் எதுவுமே அழகாக கொடுக்காது. அதனால் இந்த டிசைன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தைச்சு பழகுங்க. முக்கியமாக இந்த கோர்னர் பகுதி மிகவும் ஒரு நீட்டாக அழுத்தமாக நாங்கள் தைச்சு பழக வேணும். அப்படி நாங்கள் தைச்சு பழகினா தான் எங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக தையல் வரும். இப்போ பின்பக்கம் பாருங்கள், பின்பக்கம் இப்படி தான் இருக்கும். அதாவது பின்பக்கம் முன்பக்கம் ஒரே மாதிரி நல்ல ஒரு நீட்டாக தைச்சிருக்கிறேன். மிகவும் அழகாக இருக்குது. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து நாங்கள் இனி தைப்போம். வட்டப்பகுதி தைக்கிறதும் ஒரு ஈஸியான மெத்தடு தான். வாருங்கள் பார்க்கலாம். இதில் வந்து சுற்றி வர நாங்கள் மெது மெதுவாக இதில் நாங்கள் தைச்சு கொண்டு பெற போகிறோம். அதாவது தைக்கிற அந்த இடத்துல ஒரு நோட் போட்டுட்டு இனி நாங்கள் வந்து சுற்றி வர மெது மெது மெதுவாக தைச்சு கொண்டு வரலாம். இந்த வளைவு இடங்களில் நீங்கள் மெதுவாக ப்ரெஷர் போட்டை தூக்கிட்டு நீங்கள் மெதுவாக திருப்பி தையுங்கோ. நீங்கள் ப்ரெஷர் ஃபுட்டை தூக்காமல் அப்படியே துணியை இழுப்பீங்கன்னா உங்களோட அந்த தையல் வந்து அந்த துணி வந்து அந்த இழுபட்ட மாதிரி வரும், நல்ல ஒரு நீட்டாக வராது. அதனால் நீங்கள் வடிவாக மெதுவாக தூக்கிட்டு ப்ரெஷர் புட்டை மெதுவாக தூக்கிட்டு இப்படி திருப்புங்க. திருப்பிட்டு எந்த நேருக்கு தைக்க போகிறீங்களோ அந்த நேருக்கு இப்படி வச்சுட்டு தையுங்கோ.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வட்ட பகுதியெல்லாம் மிகவும் நீட்டாக வந்துட்டு இந்த வட்டம் நாங்கள் திருப்பி கொண்டு வரைக்க நாங்கள் துணியை இழுக்கக்கூடாது. துணியை இழுக்காமல் நாங்கள் ப்ரெஷர் புட்டை மெதுவாக தூக்கி கொண்டு இந்த துணியை மெதுவாக திருப்ப வேணும். திருப்பினா தான் இந்த வட்டம் வந்து சரியாக வருது. இப்போ பாருங்கள், வட்டம் நல்ல ஒரு நீட்டாக வந்துட்டு நாங்கள் இதே மாதிரியே நாங்கள் சுற்றி வர எல்லா வட்டத்தையும் நாங்கள் தைச்சிட்டு பார்க்கலாம். அதாவது எந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதிலே ஒரு நோட் போட்டுட்டு நாங்கள் தொடங்க வேணும். அதாவது ப்ரெஷர் புட்டை கொஞ்சம் மேலுக்காக தூக்கி கொண்டு நாங்கள் திருப்ப தைச்ச இடத்துலேயே திரும்ப நாங்கள் அதாவது பின்னுக்கு எடுத்து நீங்கள் தைப்பீங்கன்னா நோட் விழுந்துடும். அதுக்கு பிறகு மெது மெதுவாக நாங்கள் இந்த வட்டப்பகுதியை நாங்கள் மெது மெதுவாக தைச்சு கொண்டு போகணும். இதில் கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயும் நோட் போடுவோம். இப்போ பாருங்கள், தைச்சு முடிச்சு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ரெண்டு சர்க்கிள் நல்ல ஒரு நீட்டாக தைச்சு எடுத்துருக்கோம். பாருங்கள், கொஞ்சம் கொடுத்து எந்த இடத்துலையும் அந்த துணி இழுபட்ட மாதிரி இருக்காது. நாங்கள் இந்த ப்ரெஷர் ஃபுட்டை மெதுவாக தூக்கி தூக்கி நாங்கள் தைக்கும்போது இந்த துணி வந்து இழுபட்ட மாதிரி ஈஞ்ச மாதிரி எதுவுமே இருக்காது. நாங்கள் இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ் கவனிக்கணும். நாங்கள் எப்படி தைக்கிறோம்ன்று நாங்கள் அதை மிகவும் உன்னிப்பாக கவனிக்கணும். கவனித்து நாங்கள் தைப்போம்டா நல்ல ஒரு நீட்டாக வரும். நாங்கள் அடுத்த சர்க்கிளையும் தைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி அடுத்ததாக தைக்க போகிறது இந்த சதுர பகுதி. நாங்கள் வட்டப்பகுதி நாங்கள் தைச்சாச்சு. அடுத்த இந்த சதுர பகுதியை பார்க்கலாம். இதில் வந்து முதல் இந்த கோர்னரில் நான் ஒரு நோட் போடுறேன். நோட் போட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கோர்னருக்கு நாங்கள் விரவணும். இப்போ இதுலேயும் நீடில் குத்தி கொண்டு தான் நான் வந்து அடுத்த கோர்னர் பகுதிக்கு நாங்கள் போக போகிறோம். நீடில் குத்திட்டு நாங்கள் திருப்புறோம்.
திருப்பிட்டு அடுத்த கோணர்லையும் அதே மாதிரி நான் நீடில் குத்திட்டு தான் நாங்கள் திருப்ப வேணும். அதாவது இந்த ஒவ்வொரு கோணருக்கும் நாங்கள் நீடில் குத்திட்டு திருப்ப வேணும். இப்போ வந்து நாங்கள் தைச்சி முடிஞ்சது. அதில் ஒரு நோட் போடணும் இனி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடிஞ்சது. தச்சு முடிஞ்ச அப்புறம் கவனிங்கள், இந்த கோனர் பகுதியெல்லாம் மிகவும் நீட்டாக இருக்கும். நீட்டாக இருந்தால் தான் எங்களுக்கு இந்த தையல் வந்து மிகவும் அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த கோனர், அதாவது இந்த சதுரத்தையும் நாங்கள் தச்சு கொண்டு வரலாம். அதாவது நாங்கள் இந்த வளைவு பகுதி தைக்க வேணும். மெதுவாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த வளைவுக்கு இந்த வளைவு பகுதியை நாங்கள் வந்து இந்த ப்ரெஷர் புட்டை மெதுவாக தூக்கி கொண்டு தான் தைக்க வேணும். அந்த ஒவ்வொரு வளைவு பகுதியிலையும் நாங்கள் மெதுவாக இந்த ப்ரெஷர் புட்டை தூக்கி கொண்டு தைக்க வேணும்.
இப்போ பாருங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் இந்த வளைவுக்கு பகுதியை நாங்கள் தைக்க முடிஞ்சது. இந்த வளைவுக்கு வளைச்சு கொண்டு ரேக்க நாங்கள் ப்ரெஷர் போட்டால் மெதுவாக தூக்கி தூக்கி தான் நாங்கள் திருப்பி கொண்டு வரணும். நீங்கள் தூக்காமல் அப்படியே திருப்பினீங்கன்னா இந்த வளைவுக்கு வடிவாக வளைஞ்சு வராது. அப்போ அதனால் இந்த வளைவுகளை நீங்கள் கீறி பழகுங்கள், அதாவது தச்சு பழகுங்கள். இப்போ பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக எல்லாமே தைச்சு முடிஞ்சது. இந்த கோணர்கள் நேர்கோடுகள் எல்லாம் வடிவாக தைச்சு தைச்சு பழகுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எல்லாம் இந்த தேவையில்லாத நூல்கள் எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத நூல் பகுதிகளை கட் பண்ணி விடுங்க. முக்கியமாக நீங்கள் தைக்கும் போது கவனிக்க வேணும், எங்கண்ட இந்த துணி பகுதி சுருங்கி வரக்கூடாது. அதாவது நாங்கள் தைக்கும் போது நீங்கள் கவனிக்க வேணும், இந்த துணியை வந்து சுருங்குண்டு வரும். இந்த தைச்ச பகுதியெல்லாம் இப்படி இப்படி மெது மெது அப்படி சுருங்கி சுருங்கி வரும். அப்படியெல்லாம் சுருங்காதபடி நல்ல ஒரு நீட்டாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி சுருங்கி சண்டா உங்களோட மிஷின் வந்து அந்த அதாவது அந்த மிஷினின் டென்ஷன் பகுதி ஃபிட்டாக இருக்கும். அப்போ அந்த ஃபிட்டாக இருக்கிற பகுதியை நீங்கள் கொஞ்சம் லூஸாக விட்டு இதண்டு அந்த நூல் வந்து அந்த ஃப்ரீயாக நார்மலாக வந்து போகிற ஒரு இதில் இருக்க வேணும். ஆகலும் லூஸாகவும் இல்லாமல் ஆகலும் இறுக்கமாகவும் இல்லாமல் நடுத்தரமாக இருக்கணும் அந்த நூல் வந்து போகிறது. அந்த நூல் வந்து வாரது சரி ஃபிட்டாக இருந்தால் சுருக்கும். அதே நேரம் வந்து அந்த நூல் வாரது சரியாக அந்த லூஸாக இருந்துச்சுன்னா நாங்கள் எடுத்து பார்க்கும்போது கடகடண்டு வார மாதிரி இருந்துச்சுன்னா அந்த தையல் வந்து நல்ல ஒரு நீட்டாக பின்னுக்கு வராது. அப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. மிகவும் கவனமாக கவனித்து தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், மிகவும் அழகாக தைச்சு எடுத்துட்டோம். நீங்களும் இதே மாதிரி தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். தைச்சிட்டு நீங்களும் அதாவது வடிவாக தைச்சிடுங்கள். இதை வந்து நீங்கள் அதாவது மிஷின் இல்லாதாக்கள் நீங்கள் தைக்கிறண்டா நீங்கள் பேக் ஸ்டிச் நீங்கள் தையுங்கள். பேக் ஸ்டிச் எல்லாம் நான் இந்த கோர்னர் எல்லாம் எப்படி எப்படி தைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். பேக் ஸ்டிச் எல்லாம் மிகவும் நல்ல ஒரு நீட்டாக தையுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோர்னருக்கு வந்து திரும்பவும் அதாவது நீங்கள் பேக் ஸ்டிச் நீங்கள் கையால் தைக்கிற நீங்கள்டா இதில் நீங்கள் தைச்சு கொண்டு வந்து இந்த கோர்னருக்கு வந்து திரும்பவும் நீங்கள் இதில் நீடில் குத்தி தான் நீங்கள் திருப்பி எடுக்க வேணும். நீங்கள் ஒருக்கா நீடில் குத்திட்டு அப்படியே திருப்பினீங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக வராது. அதாவது பேக் ஸ்டிச் நீங்கள் இங்கேயும் தைச்சு நல்ல ஒரு முடிவுக்கு வந்து திரும்பவும் இங்கேருந்து பேக் ஸ்டிச் நீங்கள் தைச்சு கொண்டு போகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள் இன்றைக்குரிய வினாவை நாங்கள் பார்ப்போம். வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அதாவது நாங்கள் அதாவது மிஷின் இல்லாதாக்கள் என்ன வகையான தையல் இதுகளுக்கு பாவிக்கலாம்னு சொல்லி நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். அதாவது மிஷின் இல்லாதவர்கள் கையால் தைக்கிறது என்ன வகையான தையலை நாங்கள் இந்த டிசைன்களுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் பாவிப்போம்னு சொல்லி சொல்லுங்கள். அதாவது நான் இப்போ ஒரு வகையான ஸ்டிச்சிங் நான் இப்போ சொன்னால் அந்த வகை என்ன ஸ்டிச்சிங்னு சொல்லி கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள். இனி நாங்கள் வந்து நிறைய உடுப்புகள் எல்லாம் தைக்க வேணும். அதெல்லாம் நாங்கள் அடுத்தடுத்த கிளாஸில் நிறைய பார்த்து கொண்டு போக போகிறோம். ஒவ்வொரு நாளும் இனி ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு தந்து கொண்டு இருக்க போகிறேன். குயிக்காக வாருங்கள், குயிக்காக படியுங்கள், குயிக்காக வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வந்து பார்த்து படியுங்கள். படிக்கிறது மட்டுமில்லை, நீங்கள் அதை நல்லா அதாவது நல்லா நீங்கள் தைச்சு தைச்சு பழகணும். தைச்சு தைச்சு பழகிக்க தான் உங்களுக்கு கையை நல்ல படிமானத்துக்கு வரும். அதே நேரம் வந்து மிஷின் இருக்கிறார்கள், மிஷின்லையும் தைச்சு பழகுங்கள். நான் இப்போ சொல்லித்தர எல்லாத்தையுமே நீங்கள் மிஷினில் நீங்கள் தைச்சு தைச்சு பழகுங்கள். அப்போது தான் உங்களுக்கு நல்ல ஒரு படிமானத்துக்கு வரும். அதுக்கு பிறகு நீங்கள் வெளி ஓர்டர்களை நீங்கள் எடுக்கலாம். அதே நேரம் வந்து நிறைய மாடல்கள் எல்லாம் நான் தைச்சு காட்ட போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச ஆடைகளை நான் அதை நீங்கள் எந்தெந்த உடுப்புகள் தைச்சு காட்ட சொன்னீங்களோ அதுகள் எல்லாமே நான் உங்களுக்கு தைச்சு காட்ட போகிறேன். மிகவும் ஈஸியான மெத்தடில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். என்னுடைய இந்த VS vlog இப்போ புதிதாக வாரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தந்த இந்த பாடம் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாருங்கள், நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.